Hello friends, handwriting seven days challenge சீரீஸில் இன்றைக்கி நம்ம டே த்ரீக்குள்ளார வந்திருக்கோம். How to write cursive handwriting in ruled sheet அப்படின்ற சீரீஸில் நம்ம ஆல்ரெடி ரெண்டு நாள் பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ அது உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ அதனுடைய ரிசல்ட்ஸ் நிறைய எங்களுக்கான ரெஸ்பான்ஸ் இருந்தது. ஸோ உங்களினுடைய டவுட்ஸையும் எங்கள்கிட்ட கேட்டு கிளாரிஃபை பண்ணிட்டீங்க. So thank you so much for your love and support. கண்டினியூஸாக நீங்கள் எங்களுக்கு உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. நிறைய ஹேண்ட் ரைட்டிங் சம்மந்தமான வீடியோஸை அப்லோட் பண்ணுறதுக்கு, ஹேண்ட் ரைட்டிங்கினுடைய இம்பார்ட்டன்ட் திங்ஸை உங்களுக்கு ரிவீல் பண்ணுறதுக்கு நாங்கள் எப்போவுமே ரெடியாக இருக்கோம். எஸ், ஸோ லாஸ்ட் கிளாஸ்லேயுமே நம்ம ஒரு கிளம்சியான ஹேண்ட் ரைட்டிங்கை உங்களுக்கு காமிச்சிருந்தேன். அதே போல் இன்றைக்கும் ஒரு கிளம்சியான ஹேண்ட் ரைட்டிங்கை இந்த இடத்துல உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ இந்த ஹேண்ட் ரைட்டிங்கை பாருங்கள். ஸோ எப்படி இருக்குது? ரொம்பவே கிளம்சியாக இருக்குது இல்லைங்களா? ஸோ இதில் ஒரு ஸ்பெஷலும் இருக்குது. என்னென்னா ஒருத்தர் எழுதின ஹேண்ட் ரைட்டிங் தான் இது. ஸோ இந்த மூணு லைன் ஒரு விதமான ரைட்டிங்கில் இருக்குது. இந்த ரைட்டிங் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு. இது தேர்ட் டைப் ஆஃப் ரைட்டிங், இது ஃபோர், அண்ட் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஃபைவ். எஸ், ஸோ ஒருத்தராலே வெரைட்டிஸாக இத்தளவு எழுத முடியும் அப்படின்னா காரணம் ஒன்றுமே இருக்காது. ஒன்று அவங்களினுடைய மூட் ஸ்விங், ரெண்டாவது இந்த பர்சனுக்கு கர்சிவ் எழுதணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. பட் அதை ப்ராப்பரான லேர்னிங்கோட அவங்க இந்த இடத்துல அப்ளை பண்ணாததுனால இவ்வளோ வேரியேஷன்ஸ் இருக்குது. நம்மளுமே இப்படி தாங்க, நம்ம கர்சிவ் ஹேண்ட் ரைட்டிங்கை ப்ராப்பராக லேர்ன் பண்ணிக்கல அப்படின்னா ஒரு லெட்டரை எங்கே ஆரம்பித்து எங்கே முடிக்கணும், எப்படி ஒரு லெட்டரை இன்னொரு லெட்டரோட கனெக்ட் பண்ணணும், ஒரு வேர்டுக்கும் இன்னொரு வேர்டுக்கும் எவ்வளோ கேப் நம்ம விடணும், இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணலை அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு கிளம்சியான அப்பியரன்ஸ் தான் நமக்கு வந்துட்டு கொண்டு வந்துடும். ஸோ அதனால் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா நம்ம ஹேண்ட் ரைட்டிங் சேஞ்ச் ஆகும். ஒரு இடத்துல ஏ ஒரு மாதிரி போட்டிருப்போம், இன்னொரு இடத்துல ஏ வேறு மாதிரி போட்டிருப்போம். ஸோ அதனால தான் ப்ராக்டிஸ், பொறுமை ரெண்டுமே கர்சிவ் ஹேண்ட் ரைட்டிங்கினுடைய லேர்னிங்கில் முக்கியம் அப்படின்றது நம்ம எப்போவுமே உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஓகே, ஸோ இன்றைக்கான வீடியோக்குள்ளார நம்ம போகலாம் வாங்க. ஸோ இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பண்ணுறோம், எப்போவுமே நம்ம ஹேண்ட் ரைட்டிங்கான பவுண்டரி செட் பண்ணக்கூடியது தான் முதல்ல பார்க்குறோம். ஸோ முதல்ல நம்ம இந்த இடத்துல பவுண்டரியை வந்துட்டு செட் பண்ணிடலாம். முதல்ல ரூல்டு லைன்ஸ் வந்துட்டு நம்ம ஷீட்டில் இந்த ரெட் கலர் மார்க்கில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதில் டாட்டர் லைன்ஸ் நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். ஸோ திரும்ப ரிமைண்ட் பண்ணுறேன், ரொம்ப மிடில்லையும் இல்லாமல் ரொம்ப கீழேயும் இல்லாமல் ஒரு த்ரீ பை ஃபோர் முக்கால் பகுதியில் இந்த லைனை நீங்கள் போட்டிங்கன்னா பெட்டராக இருக்கும். இந்த லைனை நீங்கள் டாட்டர் லைனாகவும் போட்டுக்கலாம், அது depending upon your choice. But ஒரு லைன் ரொம்ப லைட்டாக இருந்துச்சுன்னா தான் நீங்கள் அழைக்கிறது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ லைன்ஸ் எல்லாம் போட்டு நமக்கான பவுண்டரியை நம்ம இங்கே செட் பண்ணிட்டோம். இப்போ எழுத ஆரம்பிக்கலாம். எழுத ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அப்வர்ட் லெட்டர்ஸ் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றதையும் ஒரு டைம் நம்ம இந்த இடத்துல எழுதி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். So B, D, H, K, L and T. இப்போ இதில் ஃபஸ்ட் லெட்டர் பி. ஸோ பியில் இருக்கக்கூடிய செட் ஆஃப் வேர்ட்ஸை நம்ம வந்துட்டு பார்க்கலாம்.
B R E A D T H, breadth. B R E A D, B R A K E, bo O L D, bold. B E A T, beat. So இப்போது நான் எழுதுறதை நீங்கள் நல்லா அப்சர்வ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணியிருப்பீங்க. என்னென்னா பி அண்ட் ஆரை நான் கனெக்ஷன் பண்ணியிருக்கேன். இதை ஒரு டைம் நான் இங்கே கீழே எழுதி காட்டுறேன். So B R B R என்ன டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு? பிஎனுடைய இண்டிவிஜுவல் லெட்டர்ன்றது இதுதான், கரெக்டாக? ஸோ இப்போ இது கூட நம்ம ஆறு சேர்க்கணுன்னா இப்படி தான் எடுத்துகிட்டு வரணும், ரைட்? பட் நமக்கு கண்டினியூஸாக லெட்டர்ஸ் எழுதும்போது இந்த இடத்துல ஒரு ஸ்பேஸுன்றது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அப்பியரன்ஸை நமக்கு இந்த இடத்துல கொடுக்கும். ஸோ இதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், பியை அப்பரில் ஜாயின் பண்ணாமல் டவுனில் கொண்டு வந்து நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். புரியுதுங்களா? ஸோ எதுக்காக நான் இந்த இடத்துல இதை ஹைலைட் பண்ணி காட்டுறேன் அப்படின்னா, கர்சிவ் ஹேண்ட் ரைட்டிங்கில் நம்ம வேர்ட்ஸாக கற்றுக்கும் போதும் சரி, நம்ம தனித்தனி லெட்டர்ஸாக கற்றுக்கும் போதும் சரி, அந்த இடத்துல நம்ம ஒரு மாதிரி எழுதிருப்போம். பட் நம்ம அதை கண்டினியூஸாக எழுதும்போது, அப்ளை பண்ணும்போது சில இடங்களில் நம்ம இந்த ஸ்ட்ரோக்கை கனெக்ஷன்ஸை நம்ம சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக தான் இதை காமிச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி எழுதுனா தப்பா அப்படின்னா தப்பு கிடையாது, ரைட்டு தான். பட் எனக்கு இது கம்ஃபர்டபுள் ஆப்ஷனாக இருந்தது, லோயர் ஸ்ட்ரோக்கில் ஆரை வந்துட்டு கனெக்ட் பண்ணுறது. ஸோ உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அதை நீங்கள் வந்துட்டு கனெக்ட் பண்ணிக்கலாம். That's not a problem. Okay, so அடுத்த லெட்டருக்குள்ளார வந்துட்டு நம்ம போகலாம். ஸோ டிக்குள்ளார நம்ம வந்துடுவோம். Demonstrate, derive, device. இதில் நம்ம அப்பர் ஸ்ட்ரோக் ஆஃப் லெட்டர்ஸ் மட்டும்தான் நம்ம இந்த இடத்துல எழுதிட்டு இருக்கிறதுனால நம்ம டவுன் ஸ்ட்ரோக் ஆஃப் லெட்டர்ஸ் இல்லாத வேர்ட்ஸாக தான் நம்ம இந்த இடத்துல சூஸ் பண்ணி நம்ம எழுதுறோம். ஸோ அந்த மாதிரி வேர்ட்ஸாக தான் நான் ஃபைண்ட் அவுட் பண்ணி உங்களுக்குமே நான் இந்த இடத்துல வந்துட்டு கொடுக்குறேன். அதனால் நம்ம இந்த மாதிரி எழுதும்போது சைஸ் கொஞ்சம் முன்ன பின்ன பெருசானா கூட கீழே அது இடிக்கும் அப்படின்ற பிரச்சனை இல்லாமல் நம்ம எழுதலாம். பட் டவுன் ஸ்ட்ரோக்காக இருக்கக்கூடிய லெட்டர்ஸையும் சேர்த்து நீங்கள் இந்த இடத்துல எழுதுனீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுடைய சைஸை இன்னும் மினிமைஸ் பண்ணி தான் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஏன்னா டவுன் ஸ்ட்ரோக் ஆஃப் லெட்டர்ஸ் கீழே வந்து இடிச்சிச்சு அப்படின்னா அது அடுத்த லைனில் இருக்கிற லெட்டரை அஃபெக்ட் பண்ணும். ஸோ அந்த பர்பஸ்க்காக தான். ஓகே, ஸோ அடுத்த லெட்டருக்குள்ளார போயிடலாம் இல்லையா? கொஞ்சம் கேப் விட்டு எழுதுறேன், ரொம்ப கிளம்ஸியாக இருக்கும் அப்படின்றதுனால.
ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய நான் இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் பேனாவை இந்த இடத்துல பிடிச்சு எழுதுறேன். நான் பேனாவை இப்படி பிடிச்சு நான் வந்துட்டு எழுதுனேன்னா என்னுடைய கையே லெட்டர்ஸாக மறைக்கும். ஸோ அதுக்காகத்தான் நான் பேனாவை பின்னாடி பிடிச்சு எழுதுறேன். நீங்களும் இந்த மெத்தடில் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணாதீங்க. இது எக்ஸ்ப்ளனேஷன் பர்பஸ்க்காக நான் செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுடைய எல்லா லெட்டர்ஸுமே ரைட் சைடில் சாய்ச்சிருக்கணும். அது என்ன ரீசன் அப்படின்றத நான் ப்ரீவியஸ் வீடியோலேயே உங்களுக்கு நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது இன்னுமே உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்டைலிஷ்னஸை கொடுக்கும். Hair, heart, hat. Step by ஸ்டெப்பாக கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவுமே வந்துட்டு ஈஸியாக இருக்குங்க. அதில் எந்த விதமான கன்ஃபியூஷன்ஸும் வரதுக்கு வேலை கிடையாது. நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு சாம்பிள் ஹேண்ட் ரைட்டிங் காமிச்சிருந்தேன். ஸோ எந்த இடத்துல லெட்டரை எப்படி ஃபினிஷ் பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க கிளம்சி ஆக்கின மாதிரி நம்மளும் அந்த ஒரு டீடைல்ஸ்குள்ளார போயிடக்கூடாதுன்றதுனால தான் நம்ம இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துட்டு லேர்ன் பண்ணிக்கிறோம். ஸோ அடுத்த செட் ஆஃப் வேர்ட் நம்ம பிடிஹெச் முடிச்சிட்டோம். கேவுக்குள்ளாரையும் வந்துட்டு போயிடலாம். Knock, no, kneel, kiwi, kitten. Right. So அடுத்த ஃபைனல் லெட்டருக்குள்ளாரையும் போயிடலாம். நோ, ஃபைனலுக்கு முன்னாடி இன்னொரு லெட்டர் இருக்குது, அதை நான் மறந்தே போயிட்டேன். லயபிள், லெவல், பவுண்டரி இல்லாமல் நான் எழுதுறேன், அதையும் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. நம்ம பவுண்டரியோட எழுதி ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு வித்தவுட் பவுண்டரியில் நம்ம எழுத ஆரம்பித்தோன்னா அது நமக்கு ஈஸியாகவும் இருக்கும். லிஸ்ட், ரைட், இதை மெயின்டைன் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ ஃபைனல் லெட்டருக்குள்ளார வந்துடலாம். Trend, tree, travel, trade. So just மேம்போக்கா நான் என்னென்ன கொடு கற்றுக் கொடுக்குறேனோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு யூஸ் இருக்காது. ஏன்னா இந்த இடத்துல பிஎன்ஆரை ஜாயின் பண்ணும்போது என்ன மாதிரி ஜாயின் பண்ணலாம் அப்படின்ற ஒரு டிப்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் எல்லா இடத்துலையுமே வேர்ட்ஸை எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்றதை லேர்ன் பண்ணிக்கிறதுக்கு ஃபுல் வீடியோஸையும் பார்க்குறதுன்றது ரொம்ப முக்கியம். அதே போல் டீயை நம்ம எழுதும்போது இந்த இடத்துல வந்து என்ன பண்ணணும், டாப்பில் போடணும். இந்த டீயை இந்த இடத்துல போட்டுட்டிங்கன்னா நல்லா இருக்காது, ஃபினிஷிங்காகவும் இருக்காது. ஸோ அதனால் நீங்கள் இந்த விஷயத்தை வந்து மைண்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க எப்பயுமே. Okay, so day three video சக்ஸஸ்ஃபுல்லாக நான் முடிச்சிருக்கேன். எல்லாமே வந்துட்டு நமக்கு அப்வர்ட் லெட்டர்ஸ் தான். ஸோ நீங்கள் கம்ப்ளீட்டாக ஒரு டைம் கோ த்ரூ பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இதே ஹேண்ட் ரைட்டிங்கை நீங்களும் எழுதி பாருங்கள். நம்ம இந்த சீரீஸ் முழுக்கவுமே கேபிட்டல் லெட்டர்ஸே யூஸ் பண்ணலை. கேபிட்டல் லெட்டர்ஸை நம்ம ஸ்மால் லெட்டர்ஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு தென் லேர்ன் பண்ணிக்கலாம். அப்போ தான் அது உங்களுக்கு லாங் டைம் மெமரியில் போய் ஸ்டோர் ஆகும். Okay, so wish you all the very best. Doubts ஏதாச்சும் இருந்தாலும் கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. நன்றி.